Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, மிகவும் பதட்டமுடன் இருக்கிறாய். எதற்கு இந்த பதட்டம்? நீ உன்னை அழைத்தார்கள் என்று ஒரு இடத்திற்கு சென்றாய். ஆனால் அங்கே உன்னை மதிக்கவில்லை. அதற்கு நீ என்ன செய்ய முடியும்? கூப்பிட்டு அவமானப்படுத்துபவர்களுக்கு தண்டனை உண்டு. அதை மறந்து விடுகிறார்கள். நீ கவலைப்படாதே. நீ கவலைப்பட்டு ஒன்றுமாக முடியாது. நீ பட்ட அவமானங்கள் பட்டதுதான். நிச்சயமாக சொல்கிறேன், அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். உன்னை கூப்பிடாமல் இருந்திருந்தால் நீ போக மாட்டாய். கூப்பிட்டு அவமானப்படுத்துவது மிகவும் கொடுமையானது. நீ அவமானத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிறாய். கவலைப்படாதே. உனக்கான நல்ல கௌரவமான வாழ்க்கையை நான் தருவேன். அப்பொழுது உனக்கு உன்னை யார் அவமானப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நின்று நிற்பாய். கவலைப்படாதே. இந்த வாராகி சொல்வதை நிச்சயம் நடத்தி காட்டுவேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை விட நான் தரும் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதைவிட பெரிய சுபிட்சமாகவும் இருக்கும். அது உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு தெரியாது. நீ இந்த வாராகியின் குழந்தை, அதுவும் அவர்களுக்கு தெரியாது. நீ யாரோ என்று நினைத்து விட்டார்கள். நீ எங்கோ பிறந்தவள் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் இந்த வாராகியின் மடியில் தவழ்ந்தவள் என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த வாராகி அந்த குழந்தைக்கு ஒன்றென்றால் வந்து நிற்பேன் என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த வாராகி அவளுக்கு கை கொடுத்து காப்பாற்றுவாள் என்பதும் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுடைய எண்ணமெல்லாம் உன்னை அவமானப்படுத்த வேண்டும். பிறகு வேறு எண்ணம் எதுவும் அவர்களுக்கு கிடையாது. உன்னை சுற்றி சுற்றி அவமானப்படுத்துவதையே அவர்கள் யோசித்து விட்டார்கள். ஆனால் உன்னை சுற்றி சுற்றி இந்த வாராகி வருகிறாள் என்பது அந்த மனிதர்களுக்கு தெரியாது. நீ கவலைப்படாதே. உன்னுடைய இறைவனானவன் உன்னை சுற்றி கொண்டே இருக்கிறான். தேவையில்லாத ஒருவர் உன்னை அவமானப்படுத்தியதற்காக நீ வருத்தப்பட்டு ஆகப்போவது எதுவும் கிடையாது. உனக்கு பட்ட அவமானங்கள் தப்புதான். இருந்தாலும் அவர்கள் அனுபவிக்கும் நேரம் அது. நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். அதை விட்டுவிடு. ஆனால் நீ பட்ட அவமானத்தை நினைத்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. நிம்மதியாக இரு. உனக்கு அது தேவையில்லாத விஷயம். உன்னை கூப்பிட்டு அவமானப்படுத்தியவர்கள் நிச்சயமாக தவறு செய்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் அன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள். கூப்பிட்டோம், அவமானப்படுத்தி விட்டோம் என அந்த சந்தோஷம் என்றுமே அவர்களுக்கு நிரந்தரம் கிடையாது. அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ புரிந்து கொள். ஒன்று மட்டும், யாரையும் தேவையில்லாமல் அவமானப்படுத்துவதோ அசிங்கப்படுத்துவதோ நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை கெடுக்கும். அதை யாரும் புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாமல் கூப்பிட்டு அவர்களை அசிங்கப்படுத்துகிறார்கள். அதை புரிந்து கொண்டால் அவர்களுக்கே பயம் வரும். ஆனால் அவர்கள் இருக்கும் நிலையில் தான் யாரையோ அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடே வாழ்கும் பொழுது அதுக்கான பலனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிப்பதே கிடையாது. அதனால் நீ கவலைப்படாதே. நீ பட்ட அவமானத்திற்கு நான் மருந்து போடுவேன். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு கை கொடுத்து காப்பாற்றுவேன். என் குழந்தை எங்காவது தலை குனிந்து நின்றா நின்றால் இந்த தாய் அவளை தலை நிமிர்ப்பதுதான் என்னுடைய வேலை. அதனால் உன்னை உயர்த்தி நீ எதிர்பார்க்கும் வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கையை அமைத்து உன்னை அவமானப்பட்டவர்களுக்கு முன்னால் ராஜநடை போட செய்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கான காலம் வரும் நிச்சயமாக. அப்பொழுது இந்த வாராகி வைரமான உன் வாழ்க்கையை ஜொலிக்க வைப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய நேரமில்லை. இது சுதாரிக்கும் நேரம், சிறப்பாக உன் புத்தியை தீட்டும் நேரம். அதை விட்டுவிட்டு கவலைப்பட்டு உன்னை முடக்கிக் கொள்ளாதே. இப்பொழுதுதான் நீ பட்ட அவமானத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் எப்படி தலை நிமிர வேண்டும் என்பதனை இப்பொழுது உன்னை படுத்தி அனுப்பினார்களே அவர்களுக்கு முன்னால் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதனை சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆனால் திரும்பவும் எந்த நிலையிலும் அவர்கள் முன்னால் நீ போய் நிற்காதே. என்றுமே உன்னுடைய வாழ்க்கையின் கதையை அவர்களிடம் சொல்லாதே. உன் வாழ்க்கை மிகவும் உயரமானதுதான். அது இப்பொழுது இப்படி இருக்கலாம். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னுடைய சிறப்பான வாழ்க்கையை அனைவரும் பார்க்கும்படி நான் செய்வேன். உனக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க இந்த வாராகிக்கு தெரியும். அது மற்றவர்களுக்கு புரியாது. நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். நீ ரசித்து ரசித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உனக்கு கிடைக்கும். நீ கவலைப்படாதே. அன்று அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்னால் நீ நன் நிம்மதியான வாழ்க்கை வாழ வைப்பதுதான் இந்த வாராகியின் செயல். இந்த வாராகியின் செயல் அப்பொழுது புரியும். நிச்சயமாக பார், நாமா இவளை அவமானப்படுத்தினோம் என்று வந்தை அவர்கள் உணரும் வரைக்கும் நான் விடமாட்டேன். நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். கவலைப்படாமல் நீ பத்திரமாக இரு. ஆனால் புத்தியாக இரு. மிகவும் புத்தி தேவை. திரும்பவும் அவர்கள் ஏதாவது கூப்பிட்டார்கள், அவர்கள் ஏதாவது பேசினார்கள் என்று அங்கு சென்று விடாதே. திரும்பவும் ஏதோ யோசித்து தான் உன்னை செய்வார்கள், உன்னுடன் பழகுவார்கள். அதை நீ புரிந்து கொள். உன்னுடன் பழகுபவர்களிடம் நீ உன் தேவையில்லாமல் பொய்யாக இருக்காதே. அதற்காக அவர்கள் மேல் உள்ள சந்தேகத்தை என்றுமே எடுத்து விடாதே. சந்தேக கண்ணோடு இரு. நிச்சயமாக அவர்களுக்கு துரோகம் நாம் செய்ய வேண்டாம். அவர்கள் செய்த துரோகத்திற்குள் நீ மாட்டிக்கொள்ளாமல் இருந்தாலே போதும். அவர்கள் வீம்புக்காகவும் வேணுமென்றுதான் உன்னை பழிவாங்குகிறார்கள். அதை நீ புரிந்து கொண்டு இனி அவர்கள் கூப்பிட்டால் போகாதே. உன்னுடைய அவமானங்களுக்கு முன்னால் அவர்கள் ஒன்றும் பெரிது கிடையாது. உன்னுடைய கௌரவம்தான் பெரிது. அதை நீ மறந்து விடாதே. உன் சிறப்பான வாழ்க்கைக்கு இந்த வாராகி துணை நிற்பேன். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாராகி நம்மை காப்பாள் என்ற மனதளவில் தைரியத்தை வைத்துக்கொள். அவர்களுக்கு முன்னால் தலை குனிந்து நிற்காதே. அவமானப்பட்டு போய் உடலை குறுக்கிக் கொள்ளாதே. நீயும் நல்ல வாழ வேண்டியவள். உன்னை வாழ வைக்க வேண்டியவள் இந்த வாராகி. நிச்சயமாக உன் அன்பான வாழ்க்கை நிச்சயம் மலரும். நீ கவலைப்படாதே.
உனக்கு உன் குடும்பத்திற்கு விளக்கேற்றி வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நிச்சயம் இந்த வாராகி செய்வாள். உன்னை காக்கும் இந்த வாராகியானவள் என்றுமே உன்னை கைவிட்டு அடுத்தவர்களிடம் கையேந்த விடமாட்டேன். அடுத்தவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் இந்த கையானது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சிறப்பாக அமையும். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் புனிதமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அழகான உன் வாழ்க்கையை பார்த்து அடுத்தவர் ஆசைப்படும்படி நான் செய்து காட்டுகிறேன். நீ இந்த க வாராகியின் மேல் பாரத்தை அனைத்தையும் போட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உன்னுடைய சந்தோஷம் இந்த வாராகியின் கையில் இருக்கிறது. கவலையே படாதே. இந்த புன்னகை உன்னிடம் இருக்கும் இந்த புன்னகையானது என்றுமே நிரந்தரமாக இருக்கும். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்து விடாது. உன்னை வாராகி காப்பாற்றி கை கொடுக்க காத்திருக்கிறேன். அதனால் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ தைரியமாக இரு. அந்த அவமானங்களே உன்னை தூக்கிவிடும், தலை நிமிர வைக்கும். நீ உன் உன்னை கூப்பிட்டு அவர்கள் செய்த உதாசீனத்திற்கு முன்னால் நீ நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்களே நிற்கும் நிலை வரும். கவலைப்படாதே. அவர்கள் உனக்கு முன்னால் யாரிடமாவது அவமானப்படுவார்கள், அசிங்கப்படுவார்கள். அதை நீ பார்த்துவிட்டு வா. அதே போல் நீ வாழும் வாழ்க்கையை அவர்கள் பார்க்கும் நிலை வரும். அதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இந்த வாராகி உனக்காகவே காத்து உழைத்து கொண்டிருப்பேன். நிச்சயமாக வாராகி கைவிடும் நிலையில் கிடையாது. உன்னை காக்கும் நிலையில்தான் நான் இருக்கிறேன். என்னை பார்த்து தேவையில்லாமல் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாராகி என்றவள் உக்கிரமானவள் என்பது சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வாராகியின் மனதில் தாயின் அன்பை தவிர வேறு எதுவும் கிடையாது. வாராகியானவள் அன்புக்கு பாத்திரமானவள். தன்னை நாடி வரும் அந்த குழந்தைகளை நிச்சயமாக காப்பாற்றும் அளவிற்கு அவளுக்கு சக்தி இருக்கிறது. தன் குழந்தை நடந்து செல்லும் பொழுது அவள் வீடு செல்லும் வரை கூட அவள் ஒரு ஒரு கண்ணை வைத்து அந்த குழந்தையை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையானவள் எங்கும் அவமானப்பட விட்டு வைக்க மாட்டேன். நிச்சயமாக என் குழந்தை நல்ல நிலைமையில் வருவதற்கும் அவள் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் நிச்சயம் காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. ஜெய் வாராகி.